பந்தக்கால் முகூர்த்தம். பந்தக்கால் முகூர்த்தங்கிறத பற்றி உங்களுக்கு தெரியும். எந்த ஒரு விசேஷம் வீட்டில் ஃபங்க்ஷன்னாலும் ஒன்று அடையாளத்துக்கு, இரண்டாவது அந்த வீட்டில் உள்ள துஷ்ட சக்திகள் எல்லாம் வெளியில் கிளம்பி அவங்கள அந்த விசேஷம் நடத்துகிறவங்களுக்கு இடைஞ்சல் கொடுக்காம இருக்கிறதுக்காக அன்னைக்கு பெண்களால் நடத்தப்படுற ஒரு முக்கியமான விசேஷம். அந்த விசேஷத்தை பற்றி உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல. நீங்கள் சும்மா சாதாரணமாக மூங்கி மரத்தை நட்டி மேலே வந்து சிவப்பு துணியை கட்டி இந்த அருகம்புல் கட்டி வச்சு க மஞ்சள் தண்ணி தெளித்து செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதை மட்டும் தான் நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஆனால் அதுக்குள்ளார வந்து ஒரு மனிதனோட அமைப்பு, கடவுள் எல்லாமே அதில் அடங்கி கிடக்கு. அது நிறைய பேருக்கு தெரியாது. அது எனக்கு தெரிஞ்ச ரகசியத்தை உங்கள்கிட்ட இதன் மூலமாக வெளிப்படுத்தணும்னு இறைவன் கட்டளைப்படி அதை நான் வந்து உங்களுக்கு இன்றைக்கி வந்து சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். அதுதான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு live வீடியோவாக வந்தது. பந்தக்கால் முகூர்த்தங்கிறது வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் பந்தல் போடுறது வழக்கம். பந்தல் போட்டு வாழை மரம் கட்டி எல்லாரும் வரவேற்கும் விதமாக ஒவ்வொரு விஷயமும் செய்யறதுக்கு இந்த வீட்டில் வந்து ஒரு விசேஷம் நடத்த போகிறாங்க. அதுங்கிறத வெளி உள்ள மக்களுக்கும் ஒரு என்ன அதாவது வெளியில் உள்ள மக்களுக்கு ஒரு இந்த வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடத்துறதுக்காக உள்ள ஒரு முக்கியமான ஒரு விசேஷம் தான் பந்தக்கால் முகூர்த்தம். அதை வந்து எந்த விஷயத்தை செய்யறது ஒரு அஞ்சு நாள் முன்னாடி, ஏழு நாள் முன்னாடி சிறப்பாக செய்யணும்னா இன்னும் இப்போ ஒரு மாதம் முன்னாடிலாம் பெரிய பெரிய வசதி படைத்தவங்களாம் அதுவும் உண்டு. ஒரு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு நல்லா பெருசாக ப பிரம்மாண்டமாக பந்தல் போட்டு வச்சுருப்பாங்க. அதை ஒத்த அடிப்படையில் வர நாளை வந்து கணக்கு பண்ணி அஞ்சாம் நாள், ஏழாம் நாள், ஒன்பதாம் நாள் இதேமாரி வச்சு கணக்கு பண்ணியிருப்பாங்க. அந்த பந்தக்கால் முகூர்த்தத்தில் ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா நம்ம வந்து ஒரு கா காலை தான் ஊன்றோம். அது அந்த மூங்கில் மரத்தை ஊன்றோம். அதுதான் வந்து எல்லாத்துக்கும் மூல ஆதாரம் மாதிரி. எப்படி ஒரு மனுஷனுக்கு மூல ஆதாரமாக இருக்குமோ அதேமாரி அந்த வீட்டுக்கு அந்த சுப நிகழ்ச்சிக்கு மூல ஆதாரமே வந்து அந்த பந்தக்கால் தான். அந்த பந்தக்கால் நட்டாங்கன்னா அதில் வந்து பந்தக்கால் நடுறப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு அஞ்சு சுமங்கலி பெண்களை வச்சு ஃபுல்லாக அந்த மரத்துக்கு வந்து தடவி கீழே ஒரு ரெண்டு அடி நோண்டி அதில் வந்து பால், நவதானியம் நவதானியம் அதெல்லாம் எதுக்காக போகிறோம்னா எப்படி இந்த சிறப்பாக இந்த ஃபங்க்ஷனை வந்து சீரு சீருமா சீரும் பெருமா இறைவனோட அனுக்கிரகத்தில், அது என்ன இறைவன் நான் உங்கள்கிட்ட பின்னாடி சொல்கிறேன். அதுக்குன்னு ஒரு இறைவன் இருக்கார். பந்தக்கால் நடுறதுக்காக உள்ள இறைவன், பந்தலுக்குன்னு உள்ள இறைவன் இருக்கார். அதையும் வந்து பின்னாடி இந்த வீடியோவில் விளக்கமாக உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா நமக்கு தெரியாமல் நிறைய விஷயம் இருக்குது. அதாவது தெரிஞ்சுக்கிறது இப்போ உங்களுக்கு கடவுள் கட்டளைப்படி நான் செஞ்சிட்ருக்கேன். இதேமாதிரி வீடியோலாம் வந்து உங்களுக்கு நேரடியாக கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக், சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். அப்புறம் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கன்னு எல்லாம் சொல்ல நானும் சொல்கிறேன். அதான் பந்தக்கால் முகூர்த்தம், முகூர்த்தக்கால்னு பேர். எந்த விழா எடுத்தாலும் மூங்கில் கால் முகூர்த்தம் கால் நடுவது என்னும் உற்சவம் கொண்டாடப்படுகிறது. அதை உங்கள்கிட்ட விழாவாரியாக சொன்னேன். அதோட விவரம் உங்களுக்கு இப்படி சொல்கிறேன். பதினாறு கணுக்கள். இப்போ மூங்கில் ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும் பார்த்தீங்களா? ஒரு பதினாறு கணுக்கள் கொண்ட மூங்கிலை நான்கு கணுக்கள் நிலத்தில் பதியுமாறு நட்டு, நான்கு கணுக்கள், பதினாறு கணு இல்லை நாலு கன்று, அதான் ரெண்டு அடி, அதான் ரெண்டு அடி வரும்னு வச்சுக்கோங்களேன். முகூர்த்த கால் நடப்படுகிறது. அப்படி தான் நடணும். அதில் வந்து ஒவ்வொரு காலுக்கும் ஒரு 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 கணுவுக்கும் உள்ள வித்தியாசம் சொல்கிறேன். ஒவ்வொரு கணுவும் ஒவ்வொரு முழமாக கருதப்பட்டு, ஒவ்வொரு முழமாக ஒவ்வொரு ஒரு அடி ஒவ்வொரு முழமாக கருதப்பட்டு, நம்ம வந்து இங்கே இது சொல்லும்போது அடின்னு சொல்லுவோம். ஆனால் அது ஒரு முழம். ஒவ்வொரு கணுவும் வந்து ஒரு முழமாக ஒரு அளவு எடுத்துக்கிட்டு செயல்பட்டு வருகிறது. ஒவ்வொரு முழம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டு ஜான், ரெண்டு ஜான் நம்ம ரெண்டு கட்டை வரல இந்த நடு மோதிர வரல் இருக்குது பார்த்தீங்களா, ஆள்காட்டி வரலும், அது நீட்டி வச்சா ஒரு ஜான் கணக்கு. அந்த ஜானை ஒரு ஜானை வச்சு ரெண்டு ஜான், ஒரு அதாவது ஒரு முழம், ஒரு அடின்னு கணக்கு வச்சிங்கன்னா ஒரு அடிக்கு வந்து ரெண்டு ஜான் கணக்கு வச்சுக்கிட்டு ரெண்டு ஜான் கொண்டு ஒரு முழம் வந்து பதினாறு கணுக்கள் கொண்ட மூங்கில் முப்பத்தி ரெண்டு ஜான் ஆகும். நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, பதினாறு கணுக்கள் உள்ள மூங்கில் எடுக்கணும்னு. அதை டோட்டலாக கூட்டா மொத்தம் முப்பத்தி ரெண்டு ஜான் வருது. முப்பத்து ஜான்னா நம்ம சொன்ன அந்த விலை இது இதேமாரி இதேமாரி உள்ளதை முப்பத்தி ரெண்டு ஜான், முப்பத்தி ரெண்டு ஜான் உள்ளது. இதில் எட்டு ஜான் நிலத்தில் பதிமாறும். எட்டு ஜான்னா உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நான் ரெண்டு நாலு ஒரு முழம் பதினாலு முப்பத்தி ரெண்டு ஜானில் எட்டு ஜான் நிலத்தில் பாருங்க, இருபத்தி நாலு ஜான் வெளியே தெரியும்படி மூத்தால் நடப்படுகிறது. எட்டு ஜான், ரெண்டு ஜான் கொண்டது ஒரு முழம், மொத்தம் நாலு நாலு அடி. ஆ சரி, கொண்டது கொண்டது. எட்டு ஜான் என்பது உடலை குறிக்கும். இருபத்தி நாலு ஜான் என்பது இருபத்தி நாலு தத்துவங்களை குறிக்கும். அதெல்லாம் புரிஞ்சுங்க. எட்டு ஜான் என்பது எட்டு ஜான் என்பது யாருப்பா இது மெசேஜ் கொடுக்குற? சரி, எட்டு ஜான் என்பது உடலை குறிக்கும். இருபத்தி எட்டு ஜான் என்பது உடல், இருபத்தி நாலு ஜான் என்பது இருபத்தி நாலு தத்துவங்களை இருக்கும்.
பூதங்கள் அஞ்சு, நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு. அப்புறம் வந்து தன்மாத்திரைகள் அஞ்சு, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம். அப்புறம் ஜனேந்திரியங்கள் அஞ்சு, வாய், மெய், கண், மூக்கு, செவி. அப்புறம் வந்து தர்மேந்திரியங்கள் வாய், கை, கால், மலவாய், கருவாய். அப்புறம் வந்து அந்த கரணங்கள் நாலு, மனம், அறிவு, நினைவு, முனைப்பு. இருபத்தி நாலு தத்துவங்கள் கொண்ட எஞ்சான் உடம்பில் நிலை பெறுவதை இது அடையாளக்கப்படுகிறது. நம்ம உடம்போட அமைப்பை இருபத்தி நாலு ஜான் கொண்டதை வந்து நம்ம பந்தகால் முகூர்த்தத்தை ப பந்தகால் நடும்போது நமக்கு அடையாளமாக அதை நிறுத்துறாங்க. இதில் வந்து என்ன விசேஷம்னு அந்த இப்போ உங்கள்கிட்ட கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்ல, இது இந்த இந்த பந்தகால முகூர்த்தத்துக்கு தெய்வமே என்ன இந்திர இந்திரன் தான். நம்ம யானையில் வர்றாருல அவர், அந்த இந்திரன் தான் வந்து பூமியில் இந்திரனை பூஜிப்பதற்காக தொன்று தொட்டு இவ்வாறு செய்யப்படுகிறது. மெயினாக வந்து பந்தக்கால் நடுறதுக்கு மெயினாக வந்து இந்திரனை தான் கூப்பிட்டு வச்சு வழிபாடு நடத்துறது தான் வந்து நம்மளோட முன்னோர்கள் ஐதீகமாக இருந்திருக்கு. அதுதான் வந்து ஒரு சிறப்பாக வந்து இந்திரன் வந்து நம்ம கூட வந்து இந்த முகூர்த்தத்தை வந்து இந்த விசேஷத்தை வந்து நல்லபடியாக செஞ்சு கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்திரஜித் அவனை அவரை பூஜித்து சிறப்பாக வந்து இந்த செயல்பட்டு கொடுங்க, எந்த விட விட சங்கடம் வராமல் செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா அஞ்சு பேரை வச்சு நம்ம வந்து பந்தக்கால் முகூர்த்தங்கிறது நடுறோம். இதில் வந்து நம்ம எஞ்சான் உடம்பு இதெல்லாம் உங்களுக்கு விவரமாக சொல்லியிருந்தேன். பரவாயில்ல, இந்த செய்தியை வந்து உங்களுக்கு கிடைக்கிற வரலும் ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்து கொண்டு உங்களிடம் விடை விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறை இறைவன் அருள், ஸ்ரீ குபேர கணபதி அருள், ஓம் நீலமேக சுவாமி அருள் உங்களுக்கும் சேர்த்து வேண்டிக் கொண்டு உங்களுக்கும் கிடைக்கும் எனக்கும் கிடைக்கும் என்று சொல்லி வேண்டிக் கொண்டு நன்றி கூடி வருவது உங்கள் திருநாவுக்கரசர். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். Thank you, thank you, tata, bye bye. நன்றி, சிறப்பு. எல்லாருமே இதுமாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயத்த இதுமாரி ஒவ்வொரு சுவாரஸ்யமான விஷயம் ஏதாவது கிடைக்குதுன்னா உங்களுக்கு தெரியாதா கூட நீங்கள் வந்து மறுபடியும் இந்த வீடியோ சம்மந்தமாக பந்தக்கால் சம்மந்தமாக வந்து நீங்கள் அந்த வீடியோ வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. அடுத்தது அறியாத ஆன்மீகத்தில் இன்னும் இது எனக்கு தெரிஞ்ச உங்களுடைய நேர அனுபவத்தில் உள்ளதை ஒன்று ஒன்றா உங்களுக்கு விளக்கம் வாய்ப்பு கிடைக்கும்போது இறைவன் கட்டளைப்படி ஒன்று ஒன்றா செயல்படுறேன்.
வீடியோவை தள்ளி விட்டுறாதீங்க, முழுமையாக பாருங்கள். என் வீடியோ நேரடியாக உங்களுக்கு கிடைக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SwamiThirunavukkaras. உங்களுக்கு ஏதாவது தேவை மெசேஜ் தேவைன்னா என் வாட்ஸ்அப் எண் தரேன், பார்த்துங்க. வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. பதில் இறைவன் கட்டளைப்படி உங்களுக்கு பதில் கொடுக்குறேன். தொண்ணூத்தாறு ஐம்பத்தஞ்சு எழுபத்தேழு ஐம்பத்தேழு எழுபத்தெட்டு. உங்கள் திருநாவுக்கரசர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். எம்பெருமானே வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி.